ஓம் பிரம்மதேவாய நம. சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, வசூரி அல்லது மணவாரின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மை நோய் இருக்குல்ல, அதுக்கு ஒரு அருமையான மருந்தை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த மருந்தை பொறுத்தவரை எந்த அம்மைக்கு அதிகம் கேட்கும்னா, நான் இப்போ சொன்ன மாதிரி மணவாரின்னு சொல்லக்கூடிய அந்த உடம்பு ஃபுல்லாக அலர்ஜி மாதிரி ஏற்பட்டு சின்ன சின்ன தடிப்புகள் உண்டாகும். அதாவது சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி வரும் அல்லது வேர்க்கூறு மாதிரி வரும். இதைத்தான் வந்து மணவாரி அல்லது வசூரின்னு சொல்கிறது. இதுக்கு இந்த நான் சொல்ல போகிற மருந்து வந்து ரொம்ப சீக்கிரமாக கேட்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வியாதி வந்து உங்கள் சுற்று வட்டாரங்களில் பரவி இருந்துச்சுன்னா நீங்கள் இதை தடுப்பு மருந்தாகவும் எடுத்துக்கலாம். இந்த வியாதியை பொறுத்தவரை இது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சம் வெயில் காலங்களில் இந்த வசூரியானது அதிக பேருக்கு உண்டாகுங்க. வெயிலோட தாக்கத்தினால உடம்புல நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டு அந்த சமயத்தில் உங்களுக்கு இந்த வசூரிக்கான வைரஸ் கிருமிகள் உள்ளே நுழையும் போது அதனால் ஏற்படுற அலர்ஜியினால் இந்த வசூரியானது உங்களுக்கு ஏற்படும். அதிகபட்சம் அரிப்பை கொடுக்கும், உடம்பு சோர்வை உண்டாக்கும், ரத்தத்தை வந்து சுத்தர சப்பி எடுத்துரும். ரத்த குறைபாடு ஏற்பட்டு ரொம்ப ஆள் வந்து உடஞ்சி போயிடுவீங்க. அதே போல் சோர்வு அதிகம் ஏற்பட்டு அசதியாகவே இருக்கும் எந்த நேரமும். சில நேரங்களில் காய்ச்சல் கூட வரும் இந்த வசூரினால். ஆனால் இதில் என்னென்னா, இந்த வசூரியானது பெருமளவு மக்களை பாதிக்காது. ஆனால் போட்டு உடச்சி எடுத்துரும், அதாவது போட்டு சத்தை உறிஞ்சி எடுத்துரும். ரொம்ப சோர்வுக்கு கொண்டு போய் தள்ளிடுங்க இந்த வசூரியானது. இந்த வசூரி வந்தவங்க பெரும்பாலும் வசூரியோ அல்லது எந்த அம்மை நோயோ இருந்தாலுமே பெரும்பாலும் ஊசி போட மாட்டாங்க, நாட்டு மருத்துவத்தில் தான் குணமாக்க பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது வசூரி வந்தவங்க எல்லாருமே பெரும்பாலும் பாயில் படுக்க வைக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு துணியை பெட்ஷீட்டை விரித்து அது மேலே வேப்பிலைகள் போட்டு அப்படித்தான் படுக்க வைப்பாங்க. அவங்களுக்கு வேப்பிலையோடு சேர்த்து மஞ்சள் கலந்த அந்த சாறை வந்து பருக சொல்லுவாங்க டெய்லி. இதுதான் வசூரி அல்லது அம்மை நோய்களுக்கு முக்கியமான மருந்து. இப்போ நான் சொல்ல போகிற மருந்து மூலிகை மருந்து தான். இதை வந்து நீங்கள் கொடுக்கும்போது ரொம்ப சுலபமாக அந்த வசூரி 2-3 நாளில் காணாம போயிடும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு வசூரி வந்த இடமே தெரியாமல் மறைஞ்சு போயிருங்க. இதை என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ளது தான் துத்தி இலைன்னு சொல்லப்படுற இலை. இந்த துத்தி இலை நிறையா பிரச்சனைகளை சரி செய்யும். அதிகபட்ச மூல நோய்களை இந்த துத்தி இலை குணப்படுத்தும். இதை வந்து வசூரிக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இது எப்படின்னா, அதிக சூட்டுனால ஏற்படக்கூடிய நோய்களை இந்த துத்தி இலையானது சரி செய்யும். இந்த வசூரியும் ஒரு சூட்டுனால ஏற்படக்கூடிய நோய்ங்கிறதுனால இதுக்கு இந்த துத்தி இலை தான் பிரதான மருந்தாக இருக்குது. இந்த துத்தி இலையை நீங்கள் ஒரு கைப்பிடிக்கு எடுத்துக்கணுங்க. அதாவது ஒரு 50 கிராம் அளவு வச்சு எடுத்துக்கிறீங்க. இது கூட நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த வெள்ளை பூண்டை ஒரு 25 கிராம் எடுத்துக்கிறீங்க.
அதுபோக மிளகுத்தூளில் ஒரு 15 கிராம் அல்லது முழு மிளகாய் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். மஞ்சள் ஒரு 15 கிராம். இந்த 4 மருந்து போதும். இது கூட ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறீங்க. இப்போ இந்த மருந்துகளை என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே துத்தி இலையை பச்சையாக பறிச்சுக்கிட்டு வந்து பூண்டு, மஞ்சள், மிளகு எல்லாத்தையும் துத்தி இலையோட ஒன்றா போட்டு நல்லா நச்சு எடுத்துக்கிறோங்க. உரல்லையோ அல்லது அம்மிலையோ போட்டு நச்சு எடுத்தாலும் ஓகே தான். நச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த நல்லெண்ணெய் இருக்குல்ல, இந்த அரை லிட்டர் நல்லெண்ணெயை ஒரு வாணலியில் விட்டு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சும் போதே இந்த மருந்தையும் போட்டுருங்க. போட்டு நல்லா கொதி நிலைக்கு வரணும். கொதி நிலைக்கு வந்ததுக்கப்புறமும் இந்த எண்ணெயில் போட்டிருக்க மருந்துகள்லாம் அதுலேயும் முக்கியமாக இந்த துத்தி இலையானது கருகிற பதத்துக்கு வரணும். மற்ற மருந்துகள் பற்றி பிரச்சனை இல்லை. இந்த துத்தி இலை வந்து கருகணும். ஓரளவுக்கு கருகுனதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்கள் வந்து அதை இறக்கிடுங்க. இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, தினமும் காலை மாலை 2 வேளையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு அல்லது 2 டீஸ்பூனும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய ஆளுகளுக்கு 2 டீஸ்பூன் ஓகே, சின்ன பசங்களுக்கு 1 டீஸ்பூன் போட்டால் போதும். இதை என்ன பண்ணுறீங்கன்னா, தினமும் காலை மாலை 1 டீஸ்பூன் அளவிற்கு இந்த எண்ணெயை நீங்கள் எடுத்து ஒரு டம்ளர் பாலில் நல்லா கலந்துட்டு 2 வேளையும் காலை மாலை 2 வேளையும் சாப்பாட்டிற்கு முன்பு வெறும் வயிற்றில் இதை கொடுத்துருங்க. ஒன்றும் பெரிய அளவு உங்களுக்கு இது வந்து வயிற்றோட்டம்லாம் போகாது. ஆனால் ஓரளவுக்கு வயிற்றோட்டம் போகும், மலச்சிக்கல் கொஞ்சம் இருக்காது. அந்த வசூரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் நிறைய பேருக்கு இருக்கும். அதிகபட்ச பேருக்கு மலச்சிக்கல் தான் இருக்கும். அந்த மலச்சிக்கலை இது ஓரளவுக்கு சரி பண்ணும். இப்படி ஒரு 3 நாள் நீங்கள் கொடுத்தாலே போதும், அந்த வசூரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுபட ஆரம்பிச்சிருவாங்க. இதை ஒரு வாரம் தொடர்ந்து கொடுத்தா வசூரியானது ஃபுல்லாக குணமாயிரும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. வசூரியே வரலேனாலும் பிரச்சனை இல்லை. முதல்ல நான் சொன்னேன்ல, சுற்று வட்டாரங்களில் வசூரி ஏற்பட்டால் நீங்கள் இதை தடுப்பு மருந்தாக பயன்படுத்தலாம். ஒரு 3 நாள் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அவங்கள்ட்டேருந்து வர்ற வசூரியானது பரவாது. ஏன்னா வசூரியை பொறுத்தவரை என்னதான் வெயில்னால இது ஏற்பட்டாலும் இது ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடியது தான். அதனால ஏற்கனவே இருந்த ஆள்கிட்டேருந்து நமக்கு வராமல் இருக்கும் இந்த மருந்தை நீங்கள் தடுப்பு மருந்தாக பயன்படுத்தலாங்க. இது ரொம்ப அபூர்வமான மருந்து, ரொம்ப சுலபமான மருந்து. உங்களுக்கு எங்கே வேணாலும் இந்த மருந்துகள் கிடைக்கும். துத்தியிலையை பொறுத்தவரை கிராமங்கள்லையும் கிடைக்கும், நகரங்கள்லையும் கிடைக்கும். அதிகபட்சம் நீங்கள் சாலை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இது விளைஞ்சு கிடக்கும். இதுக்கு எந்த வகையான துத்தி இலைகள் போடணுங்கிறது இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இந்த துத்தி இலையை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த காயை பாருங்கள். இந்த காயில் பார்த்தீங்கன்னா வெடித்து வெடித்து ஒரு தாமரை பூ மாதிரி சின்ன இதழ் மாதிரியே இருக்கும் சுற்றி வர. அது வந்து கோடு போட்டு வெட்டின மாதிரியே இருக்கும். இந்த துத்தி இலையை நீங்கள் பயன்படுத்துங்க, போதுமானது. வேறு துத்தி இலை கிடைச்சாலும் பயன்படுத்தலாம். துத்தி இலைகளில் எந்த பிரச்சனையும் இல்லை. 4-5 வகை துத்திகள் இருக்குது. இதில் அதிகபட்சம் இந்த துத்தி இலை போட்டாலே போதுங்க. மற்ற சரக்குகள்லாம் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம், அது உங்களுக்கே தெரியும். சரி நேயர்களே, உங்கள் வீட்டிலேயோ உங்கள் அக்கம் பக்கத்துலேயோ இது மாதிரி யாருக்காவது வசூரி ஏற்பட்டுருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மருந்தை செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதனால் ஏற்பட்ட அனுபவங்களை நீங்கள் இந்த கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோவில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் திரையில் தெரியக்கூடிய எங்களது அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இது போன்ற பல மருத்துவ வீடியோக்களை தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.